என்னோடய பேர் வந்து டாக்டர் சரஸ்வதி ஈஸ்வரன். நான் படித்தது உணவியல் துறையில் டாக்டர் பட்டம் வரைக்கும் படித்தேன். படித்து முடித்த உடனே மத்திய உணவு ஆராய்ச்சி கழகம்னு மைசூரில் ஒன்று இருக்குது. அதில் ஒரு ஆறு ஆண்டு வேலை பண்ணேன். அந்த அனுபவம் வந்து எனக்கு ஒரு பொருட்களை, ஒரு விவசாய பொருட்களாகட்டும், ஒரு ஹார்டிகல்ச்சர் பொருட்களாகட்டும், இதை நம்ம வந்து எப்படி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக தயாரிக்கலாங்கிற ஒரு நல்ல அனுபவம் கிடச்சிது. அங்கிருந்து வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பணிபு பணிபுரிந்தேன். அப்போ நான் என்ன பண்ணினேன்னா, இந்த ஒவ்வொரு பொருளும் தானியங்களாகட்டும், பழங்களாகட்டும், காய்களாகட்டும், மசாலா பொடிகளாகட்டும், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து எப்படி ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரி தயாரிக்கலான்னு நிறையா வந்து நானாக நிறையா ப்ராடக்ட்ஸை செய்து எனக்கு ஒரு நல்ல அனுபவம் வந்தது. இந்த அனுபவத்தை வச்சுட்டு நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம பெண்கள் வந்து கண்டிப்பாக முன்னேறணும். ஒரு நாடு நல்லா முன்னேறணும் அப்படிங்கும்போது பெண்களோட பங்கு மிக மிக முக்கியம். ஒரு நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போக முடியாதவங்க, ஒரு சின்ன குழந்தை இருக்கிறவங்க, அல்லது வீட்டில் பெரியவங்களை பார்த்துக்கிறவங்களுக்கு வந்து வருமானங்கிறது கையில் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு ஒரு சின்ன வருமானம் வந்து அவங்க சம்பாதிக்கிறதுக்கு இந்த உணவு பதப்படுத்தும் தொழில் மிக மிக முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கே வந்து சமையல் கலைங்கிறது நல்லா வரும். அதை தவிர வந்து அவங்க பொதுவாக வந்து ஒரு இட்லி பொடியோ ஒரு சாம்பார் பொடியோ அவங்களே தயாரிச்சுக்கிறாங்க. இந்த அனுபவத்தை வச்சுட்டு அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணோம், முதல்ல வந்து சுய உதவிக்குழு ஃபார்ம் பண்ணோம். இந்த சுய உதவிக்குழு ஃபார்ம் பண்ணின உடனே அவங்களுக்கு வங்கியில் கடன் ஏற்பாடு பண்ணினோம். அந்த கடன் தொகையை வச்சுட்டு அவங்க சின்ன சின்ன தொழில், ஒரு மசாலா பொடி பண்ணுறது, ஒரு ஊறுகாய் பண்ணுறது, ஒரு வத்தல் பண்ணுறது, இந்த மாதிரி செய்து அவங்க விற்பனை பார்த்திங்கன்னா அவங்க குழுக்களுக்குள்ளே குழு மீட்டிங்கில் விற்பனை பண்ணி ஓரளவு வருமானம் வந்தாங்க. இது வந்து ஒரு நல்லா போகிறத பார்த்துட்டு எங்களுக்கு நபார்டு வங்கியில் முதல் முதல் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க வந்து கிராமப்புறங்களில் பயிற்சி எடுக்கிறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ரெண்டு அல்லது மூன்று ப்ரோக்ராம் கொடுப்பாங்க. நாங்கள் கிராமங்களில் போய் அங்கே சுய உதவி பெ பெண்கள் இருப்பாங்க, அவங்கள வந்து ஒரு முப்பது பேரை ஒருங்கிணைச்சு இந்த பயிற்சி நடத்துவோம். இந்த பயிற்சி ஃபுல்லாகவே வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எப்படி நம்ம சிறுதானியத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காலை உணவுனா எப்படி வந்து இதில் வந்து ஒரு தயார் நிலை உணவாக எப்படி ஒரு பொங்கல், ஒரு பணியாரம், ஒரு ஒ அடை, தோசை கலவை இது மாதிரி எப்படி செய்யலாங்கிறத செயல் விளக்கம் காட்டி அதை தயாரித்ததுக்கப்புறம் எப்படி விற்பனை பண்ணலாங்கிற சில வரி வழிமுறைகளை நிறையா சொல்லுவோம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு சிட்பின்னு ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட் bank லேருந்து கூட ஒரு நூறு பெண்களுக்கு இந்த மாதிரி பயிற்சிக்காக வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதை தவிர வந்து ஒரு ஏழு ஆண்டுகளாக entrepreneur development institute of India குஜராத்திலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஐந்துலேருந்து பத்து பயிற்சிகள் எடுத்து பெண்களுக்கு கொடுக்குறோம். எல்லாமே பொதுவாக வந்து உணவு பதப்படுத்தும் துறையில் எங்ககிட்ட ஒரு பத்து பெண்கள் வேலைக்கு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தேவை இருக்குது வீட்டுக்கு, அந்த மாதிரி ஒரு பெண்களை எடுத்து பத்து பேர் இங்கே தயாரிக்கிறோம். நாங்கள் தயாரிக்கிற பொருட்களை ஆர்எஸ்புரம் உழவர் சந்தையில் விற்பனை பண்ணுறோம். அதை தவிர வந்து நபார்டில் ஒரு வண்டி இருக்குங்க. அந்த வண்டியில் பார்த்திங்கன்னா இந்த பொருட்களெல்லாம் நல்லா அழகாக அடுக்கி கிராமப்புறங்களில் சென்றும் பொருட்காட்சிகள் சென்று விற்பனை பண்ணுறோம். என்னென்ன பொருட்கள் தயாரிக்கிறோம்னா, இப்போ பொதுவாக பார்த்து ரொம்ப கொரோனாக்கு அப்புறம் எல்லாருமே வந்து அவங்க கேட்குற பொருட்கள் ஆர்கானிக்காக இருக்கணும், இயற்கையாக இருக்கணும், சத்து மிகுந்ததாக இருக்கணும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கணும் அப்படின்னு நிறையா மக்களிடையே வந்து இது ரொம்ப பரவலமாயிருச்சு. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, சிறுதானியத்தை எடுத்துட்டிங்கன்னா காலை உணவு, தயார் நிலை உணவுன்னா ஒரு பொங்கல், பணியாரம், அடை, தோசை இது தயாரிக்கிறோம். மதிய உணவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு சாம்பார் சாதம், ஒரு பிரியாணி கலவை, தக்காளி கலவை. அவங்க வீட்டில் என்ன பண்ணணும், இந்த பேக்கெட்டை உடச்சி போட்டு ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் போட்டு ஒரு நாலு விசில் விட்டாங்கன்னா வந்து நமக்கு சாதம் ரெடி ஆகிடும். அந்த மாதிரி. அதை தவிர இப்போ வந்து புதுமையாக எல்லாமே குழந்தைய விரும்பி சாப்பிட்றது சாக்லேட். அந்த சாக்லேட்டில் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து முந்திரி, திராட்சை இது மாதிரி போடுவாங்க. நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோம், சோளத்துலேருந்து பொரி தயாரித்து அந்த சாக்லேட்டில் போட்டு விற்பனை பண்ணுறோம். அது ரொம்ப நல்லா இருக்குது. எங்கே போய் அப்படின்னா குழந்தைகள் விரும்பி அதை சாப்பிட்றாங்க. அதை தவிர வந்து அதே மாதிரி சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் விரும்புகிறது வந்து ஐஸ்கிரீம். ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, சிறுதானிய பால், சிறுதானிய மாவுலேருந்து ஐஸ்கிரீம் தயாரிக்கிறோம். ஸோ இந்த ஐஸ்கிரீமுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது மக்களிடையே. இதை தவிர பார்த்திங்கன்னா பழங்கள். பழங்கள்னு எடுத்திங்கன்னா அந்த கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு இப்போ மாம்பழம்னு பார்த்தோன்னா மூணு மாதம் இருக்கும், திராட்சை ஒரு ஆறு மாதம் இருக்கும். அந்த பழங்கள்லேருந்து ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்னால் அதில் ஒரு ஜூஸ் தயாரிப்போம். தயார் நிலை ஜூஸு, ஜாமு, ஜெல்லி, மிட்டாய்கள் தயாரிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா மசாலா பொடி. மசாலா பொடிங்கிறது மக்களுக்கே நல்லா தெரிஞ்சது. அப்போ சாதாரணமாக இட்லி பொடி எல்லாருமே தயாரிப்பாங்க. அந்த இட்லி பொடிக்குள்ளே முருங்கைக்காய் பொடி, கருவேப்பிலை பொடி, எள்ளு பொடி, தூதுவளை பொடி, இந்த மாதிரி விதவிதமான பொருட்களை ஒரு இருபது சதம் கலந்து சத்து மிகுந்த இட்லி பொடி எப்படி தயாரிக்கிறது. அதே மாதிரி பருப்பு பொடி. இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, சன்னா மசாலா வெளியே வாங்குறதுக்கு பதிலாக வீட்டிலையே எப்படி தயாரிக்குங்கிறத சொல்லித்தரோம். இந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஏன்னா நம்ம கிராமப்புறங்களை போகும்போது பெண்கள் வந்து ஒரு பத்து ரூபா வேணுனாலும் கணவரை கிட்ட வாங்க வேண்டியதாக இருக்காது, அல்லது அப்பா அம்மா கிட்டவோ பையங்க கிட்ட கூட வாங்க வேண்டியது. அந்த ஒரு சூழ்நிலையை மாற்றி பெண்கள் கையில் சில வருமானம் இருந்தால் தான் அவங்களோட தேவைக்கு அந்த பணம் உபயோகமாகும். அதை தவிர வந்து ஒரு கல்வி செலவுக்கோ ஒரு மருத்துவ செலவுக்கோ அவங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஒரு பணம் மட்டும் பெண்கள் கையில் இருந்தால் அது குடும்பத்துக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குங்கிற நோக்கம் எனக்கு எப்போ இருந்தது. ஆனாலும் நான் வந்து பணியில் இருந்தனால ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எனக்கு நிறையா ஃப்ரீ டைம் இருக்குது. இந்த டைமை நல்லா உபயோகப்படுத்தலான்னு என்னையும் மேம்படுத்திட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம். இவங்களையெல்லாம் ஒரு குரூப்பாக சேர்த்து ஒரு கம்பெனி மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு ஐநூறு பேர் ஆறு பேர் சேர்ந்து ஒரு தொழில் முனைவோரோட கம்பெனி ஏற்பாடு பண்ணினோம்னா ஒரு பொதுவான ஒரு இடம், காமன் ஃபெசிலிட்டி சென்டருங்கள எல்லோரும் தயாரிக்கக்கூடிய ஒரு இன்குபேஷன் சென்டர் மாதிரியோ ஒரு தயாரிக்கும் இடமோ அரசாங்க நிதியுதவியோடு இங்கே கோயம்புத்தூரில் ஏற்படுத்தோம்னா இந்த பெண்கள் வந்து இங்கே தயாரித்து இங்கே அவங்க பக்குவமாக பண்ணும்போது அது குவாலிட்டியாக இருக்கிறனால நம்ம நிறைய நிறுவனங்களை அணுகி விற்பனைக்காக ஏற்பாடு செய்யலாம்.